எம்மா எம்மா எம்மா.
ஏட்டி ஏன் அடுக்காலையில தான் இருக்கேன், இங்கே வா.
அம்மா சோறு போடுமா, ரொம்ப பசியா இருக்குமா. அம்மா சோறு போடு, சோறு ஆக்கிட்டியா என்ன?
ஏட்டி சோறெல்லாம் ஆக்கியாச்சுடி, மீன் கறி வச்சிருக்கேன்டி. போய் சட்டையெல்லாம் மாத்திட்டு வாடி. சட்டையெல்லாம் அழுக்கா போயிட்டு மீன் கறியை போட்டு ஒரே வாடையா அடிக்கும், போடி.
அம்மா எனக்கு இதுலயே இருக்கேன், போடுமா சோத்த, நான் சிந்தாம திங்கிறேன். என்ன சீக்கிரம் சோத்த கொடுமா. ஐயம்மா என்ன பசியா இருக்கு தெரியுமா? அதாம்மா மீன் கறி வாட அங்க வரைக்கும் அடிச்சிச்சு. அப்பா அம்மா மீன் குழம்பு வைக்கிறாங்க. இந்த மணத்தை கண்டோனைக்கு என்ன வயிறு பசி கிளம்புது கப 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 கபன்னு. அம்மா சோத்த வையம்மா, இருக்கட்டுமா, நான் இதுலயே தின்னா என்ன உனக்கு?
ஏம்மா சோறு ரெடியா? சாப்பாடு போடுறியா அண்ணா? ஏட்டி உனக்கு தனியா சொல்லணுமா? போய் உன் யூனிஃபார்மை மாத்திட்டு வாடி, போடி. ஏம்மா இதுல தின்னா என்ன கேடு? எனக்கு இதுல போடு, நான்லாம் சிந்தாம திம்பேன். நான் சின்ன பிள்ளையா? எனக்கு இதுலயே போடுமா, எனக்கு கொலை பசியா இருக்கிறேன். ஏட்டி நீ நாடி துவைக்கிற? ஓயாம என்னால சோப்பிட்டு துவைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு இதுதான் போட்டு போகணும்னு சொல்லிவிட்டேன் பார்த்துக்க. அவ்வளோ துவைக்கிறவளுக்கு தான் தெரியும் வலியெல்லாம். கை காலெல்லாம் என்ன வலி வலிக்குது தெரியுமா? போங்கடி ரெண்டு பேரும் போய் மாத்திடுவாங்கடி. போடிங்கிறான், அவன் போயிட்டா நின்று என்னைய பார்த்துட்டு இருக்கா? நீ நோண்டி பார்த்துக்க.
இந்தாடி, அது ஏன் சட்டை? குடி சோனி, எருமை மாடு சனியனே, அது ஏன் சட்டை எடுத்து மாட்டிட்டு இருக்க?
இல்ல எரும மாடு, அதுக்கு ஏன் சட்டை மொபைல உடச்சு போடாம பார்த்துக்க. ஏன் சட்டையை குடுறி. ஏட்டி அங்க என்னடி சத்தம்? வந்தானே வச்சுக்கப்ப. சோனி ஏட்டி வயித்தா பசிக்குது பசிக்குதுன்னு என்ன பாடுபடுத்திட்டு எங்கடி தொலைஞ்ச? வாடி இங்க. என்ன அவளுக்கு மட்டும் பெரிய பெரிய துண்டா இருக்கு மீன், எனக்கு மட்டும் குட்டி துண்டு எடுத்து வச்சிருக்கீங்க. நல்ல ஆளுதாம்மா நீங்க, அவளே ஊட்டி ஊட்டி வளர்ப்பிய. என்னைய மட்டும் கேட்க கூட நாதி இல்லாம எனக்கு மட்டும் சின்ன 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 துண்டு. அது நீங்களே தின்னுங்களேன், எனக்கு ஏன் வச்சீங்க? ஏட்டி ரெண்டும் ஒரு துண்டு தாண்டி தின்னுங்கடி, சமமா தானடி வச்சிருக்கேன். ஆமா ஆமா, அவளுக்கே தான் ஊட்டுவிய, என்னையெல்லாம் கண்டுக்க தெரியான்னு கூட கேட்க ஆள் யாரு இருக்கா? அவளுக்கே வச்சு ஊட்டுவிய நல்லா. எல்லாமே அவளுக்கு தான், எல்லாமே பெஸ்ட்டு. நான் எப்பயுமே ஒரு ஒஸ்ட்டு தான். என்னம்மா எப்படி ஏன்டி அப்படி சொல்ற? என்ன பத்த கடுவு அப்படியெல்லாம் சொல்லாத. அப்படி பிள்ளை அவ எப்பயுமே நோஞ்சா மாதிரி ஒண்ணு வேலமும் திங்க மாட்டா. அதனாலதான் நான் அவள்கிட்ட உட்காந்து எடுத்து வச்சு பக்குவமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ எது கொடுத்தாலும் திம்படி தங்கம். இவளை பாரு, உன்னைய பார்த்தா அக்கா மாதிரி இருக்குங்கிறாளுவோ, இவளை பார்த்தா தங்கச்சி மாதிரி இருக்கான்னு சொல்றாளுவோ. அதனால தானடி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ ஏன்டி இப்ப அப்படின்னு நினைக்கிற? நல்லா என்ன நல்லா இருக்கணும். சூனிதனம் பண்ணிக்கிட்டு இருந்தா தரையோட தான் இருப்பா.
சோனி சலீனை பள்ளிக்காரவை யாரை பத்தி சூனிங்கிற? நீ தாண்டி சூனி சுருக்கு வயசு தாயி. யாரை பத்தி சூனிங்கிற? மொபைலை நான் உடச்சு போய் தெரிஞ்சுக்க.
ஆரம்பிச்சிட்டாளோடா ஆரம்பிச்சிட்டாளோடா, இவளோட பெரும் தொலைவு ஆரம்பிச்சிட்டாளோடா. எல்லா பொழுதானைக்கும் சண்டை தான். தூங்குற நேரத்தை தவிர காலையில விடிஞ்ச மணிக்கே சண்டை தான், பொழுது அடையிற வரைக்கும் சண்டை தான். எந்த வீட்டுலயாச்சும் இப்படி நடக்குதாடி? இந்த வீட்டுல தாண்டி நடக்குது இவ்வளவு ஐயோவன். சந்தியா இப்ப சும்மா இருக்க போறியா? கம்பு எடுத்து போட்டு வெளுத்து வாங்கவா?
அம்மா நீங்க என்னதாம்மா சொல்லிட்டே இருப்பீங்க, எதா இருந்தாலும் என்னதான் சொல்லுவீங்க. இவளை கண்ணுக்கே தெரியாது உங்களுக்கு. ஐ நான் போய் பிக் பாஸ் பார்க்க போறேன். அங்க வந்து ரிமோட்டை எடுத்தேன்னடி நொங்குன்னு குத்தி போட மாட்டேல. Big Boss starting now. Hey Bigg Boss பம் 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 டா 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 done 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 டா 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 done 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 டா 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 done. Starting now. Big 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 Boss. ஏம்மா டிவி கிட்ட மறைச்சிட்டு நிக்காதீங்க, போய் தொலைங்கம்மா அங்கிட்டு.
ஏட்டி சந்தியா, சோபால ஏறி நின்னுக்கிட்டு ஏடி இந்த ஆட்டம் ஆடுற? நானே தொடச்சி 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 புதுசாட்டம் வச்சுக்கிட்டு வாரேன். சோபாவில விட்டு ஏறி ஆடிக்கிட்டு இருக்க, ஏறி கீழே.
இப்ப ரெண்டு பேரும் நகர்ந்து போங்க. எனக்கு வெறியாகுது, டிவிக்கு எதிர்த்தாப்புல நிக்காதீங்க.
என்ன மனுஷி நீ? நீனே நீ தான் சோபா மேல ஏறி நின்னு பாக்குற, நாங்க கீழே நின்னு பாக்குறோம். எப்படி மறைக்கும்? டாடி அடுக்காலையில ஒரு அண்டா பாத்திரம் கிடக்கு, அள்ளி போட்டு விளக்கு. ஏ சோனி, டிவி பார்த்தது போது டிவி ஆஃப் பண்ணிட்டு வீடெல்லாம் போட்டு தூத்து போ.
இந்த அம்மாவோட பெரு பத்தாக்களோட பெரு தொல்லை. நம்ம பிக் பாஸ் டிவி முன்னாடி வந்து நின்னாதான் வேலை சொல்லிக்கிட்டே இருப்பா. ஐயோ எரிச்சலா வருது. நான் எப்ப போய் பாத்திரம் தூத்துட்டு வந்து பாக்குறது? ஹலோ பிக் பாஸ், முடிஞ்சிடாத நின்னு, நான் பாத்திரம் தூத்துட்டு வந்து உடனே வந்துருவேன். ஏய், சோனி வாடி, வீடு வந்து தூரி.
போய் தொலை, வந்து தொலைகிறேன். அம்மா என்ன பாடுபடுத்துறா?
பிக் பாஸ் வந்துகிட்டு இருக்கேன், இரு. ஏ ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை சேர்ந்துச்சு சேரலையும் சிவத்த மச்சான தீர. அடடடடடா, என்ன நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம இது என்ன? நம்ம அம்மா பத்திரவாளி நம்மள பாத்திரம் தேய்க்க விட்டுட்டாளே, என்ன பண்றது? நம்ம வாழ்க்கை பயணம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல.
என்ன சந்தியா, என்ன பாட்டு கச்சேரியெல்லாம் முடிஞ்சிட்ட? ஒரே பாட்டு கச்சேரியா நிக்கிற. அம்மா விளக்கமத்தை எடுத்துட்டு தூட்ட சொன்னா. இப்ப அங்க வா, அவ விளக்கமத்தை எடுத்துக்கிட்டு இங்க வந்துட போறா. பாட்டு கச்சேரி நடக்கிறத பார்த்துட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டியா என்ன? இல்ல மையம் ஒரு பூத்து இருக்கா? பூத்து இருந்துச்சுன்னா அம்மா செய்தி தெரியும்னா உன் தலையில தூக்கி போட்டு நொறுக்கி விடுவா.
ஏய் மரியாதை ஓடிடு, தட்டை தலையில எரிஞ்சு போடுவேன்.
ஆ போவி மனுஷி, தட்டை தூக்கி தலையில விட்டு உடைச்சுட்டாளே. ஆ வலிக்குதே. ஏட்டே, அங்க என்னடி சத்தம்? ஏட்டி, அடுப்படியில பாத்திரம் விழுந்துதுன்னா என்ன தட்டெல்லாம் உடையிற சத்தம் கேக்குதே? வாரேன், விளக்கு மத்த கேட்டை எடுத்துட்டு வந்து உன்னை தூத்தாதான் சரிப்பட்டு வருவேன். இந்த வாரேன்.
எம்மா, அந்த சோனி பிள்ளை தட்டெல்லாம் தூக்கி போட்டு உடைக்குது, பாத்திரங்களோட என்னை அடிக்குதும்மா. இங்க வாடி அம்மா பத்திரகாளி.
ஆ, மொட்டை சனியனே, இப்ப பாரு நீ என்ன செய்யறன்னு.
ஆ, சோனி சனி பிள்ளை, எருமை மாடு, என் கண்ணுல போயிட்டு. இரு, வாரேன் இன்னைக்கு.
சனியனே, செத்து தொலை இன்னைக்கு உன்னை பாரு என்ன பண்றேன்னு. சாவு, சாவு, என்ன என்ன என்ன?
எம்மா, ஆ, இங்க ஒடியாம்மா. தொலைச்சு போ சனியனே, செத்து போடி நீயோட. நீ அடிச்சு பாரு இன்னைக்கு, மண்டையில கழட்டி எடுத்துறேன்.
என்னடி இங்க நாடகமா நடக்குது? யானை வளர்க்க சொன்னதுக்கு வெளில பொங்கடி ரெண்டியரம், வெளில பொங்கடி, வெளில போடி முதல்ல நீ.